Joy கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
அவங்க கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸிங், என்னைக்குமே ஒரு ஃபேஷன் டிசைனர் நான் பார்த்துருக்கேன், இங்க காமிச்சுக்கிட்டு அங்க காமிச்சுட்டு இங்க திறந்து போட்டு கிளிவேஜ், I never seen. நீட்டா அவங்க போடுற ட்ரெஸ் நீட்லி ட்ரெஸ்ட். அவங்க தாய் வளர்த்ததுக்கான ஆதாரம் அது. நீ தொழில் ரீதியா மத்தவங்களை ட்ரெஸ் தைச்சு கொடு, நீ டிசைன் பண்ணும்போது நீட்டா போட்டுக்கோன்னு அந்த தாய் வளர்த்துருக்காங்க. அந்த தாய்க்கு என்ன நன்றி காட்டுற? உங்களுக்கு ஒரு அண்ணன் தம்பி கிடையாது. பாக்குறீங்க கோர்ட்டுக்கு அந்த தாயை இழுத்துட்டு போறாங்க வயசான காலத்துல. வயசான காலத்துல இவங்க பண்ண ஒரு தப்புக்கு இன்னைக்கு அந்த அம்மாவும் கூட கோர்ட் ஏறி இறங்குறாங்க. அந்த தாய்க்கு அது அவசியமா நான் கேட்கிறேன். இவங்க பண்ண, இவங்க பயாலஜிக்கல் நீட்ஸ்க்காக இவங்க பண்ண ஒரு தப்புக்கு இவங்க தாயும் அவங்க பெத்த பையனும் இறையான்னு நான் கேட்கிறேன்.
ம், ம்.
நான் கேட்கிற கேள்வி அதுதான். நீங்க உன்னுடைய இஷ்டத்துக்கு, நீ ஜாலியா இருக்கிறதுக்கு, நீ லவ் பண்றதுக்கு இவங்களெல்லாம் you have to penalise தெம்மா நான் கேட்கிறேன். அந்த தாய் மனசுல எவ்வளவு ஓடிட்டு இருக்கும், ஒரு வயசான காலத்துல நிம்மதி இல்லாம இருக்கும். புரியுதுங்களா? இப்ப வந்து புருஷனை செட்டில்மெண்ட் கொடுத்தோம், வந்துருச்சு. அந்த பொண்ணு போல்டா இருக்கக்கூடிய பொண்ணு தானே Joy கிறிஸ்டா. சரி, ஒரு கல்யாணத்தை பார்த்துட்டோம், குழந்தை வந்துருச்சு, ஆமா நம்ம வாழ்ந்து காட்டணும், நம்ம பயங்கர காஸ்டியூமரா வரணும், இன்னும் நல்லா பண்ணணும், பாம்பே படத்துல போய் சம்பாதிக்கணும், ஹாலிவுட்டுக்கு போகணும், அப்படிலாம் அவங்க ஏன் போகணும்? ஏன் காதலுக்கு போகுது? அதுவும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களுடைய அப்பா.